ஹலோ மக்களே, நம்ம சேனலில் ஃப்ரம் அப்படின்ற ஒரு ஹாரர் சீரிஸ் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இது வரைக்கும் 7 எபிசோட் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது 8வது எபிசோட். இந்த 8வது எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த 7 எபிசோட் நீங்கள் பார்க்காம இருந்திருந்தீங்கன்னா மேலே லிங்க் தந்திருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு வந்துட்டு இந்த எபிசோடை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது 7th எபிசோடில் என்னாச்சுன்ற மாதிரி ஒரு சின்ன ரீகேப் பார்த்துட்டு 8வது எபிசோட ஆரம்பிச்சிடலாம். 7வது எபிசோடோட எண்டிங்கில் காலனி ஹவுஸ்குள்ளே டீமன்ஸ் புகுந்ததுனால எல்லாத்தையுமே சேஃபாக ஒரு இடத்துல வைக்கணும்னு சொல்லிட்டு பெரியம்மா என்ன பண்ணியிருப்பாங்கன்னா எல்லாத்தையும் ஒரு வேனில் ஏற்றிட்டு நம்மளோட ஷெரீஃபோட ஆஃபீஸ்க்கு வந்திருப்பாங்க. அப்படி வரும்போது எல்லாத்தையுமே நம்ம ஷெரீஃபும் ஃபாதரும் உள்ளே அனுப்பிட்டு இருப்பாங்க ஆஃபீஸ்க்குள்ளே. அப்படி எல்லாருமே போனதுக்கப்புறம் நம்ம ஃபாதர் மட்டும் லாஸ்ட்டாக வரும்போது ஒரு டீமன் வந்து நம்ம ஃபாதரை அட்டாக் பண்ணிடும். அப்படி அட்டாக் பண்ணதில் நம்ம ஃபாதர் அங்கேயே இறந்து போயிடுவார். இது நம்மளுக்கு காட்டிட்டு அந்த 7வது எபிசோடானது முடிச்சிருப்பாங்க. இப்போ 8வது எபிசோடானது ஆரம்பிக்குது. 8வது எபிசோடோட ஆரம்பத்திலே நம்ம ஷெரீஃப் என்ன பண்றாருன்னா ஒரு சில பொருட்களை வந்து ஒரு பேக்ல பேக் பண்ணிட்டு இருக்கிறாரு. அப்படி பேக் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம டெபுட்டி ஷெரீஃப் வந்துடுறாரு. வந்துட்டு என்ன நடந்தது அண்டு இப்பெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்குறாரு. அதாவது காலனி ஹவுஸ்லேருந்து தப்பிச்சு போன எல்லாருமே ஹாஸ்பிட்டலில், அது மட்டும் இல்லாமல் என்னோட வீட்டில் இன்னும் ஒரு சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பதுங்குற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பதுங்கி உயிர் தப்பிச்சிட்டாங்க. ஒரு சில நபர்களை மட்டும்தான் காணோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் கிட்ட டெபுட்டி ஷெரீஃப் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதெல்லாம் கேட்டுட்டு ஷெரீஃப் என்ன சொல்றாருன்னா ரொம்ப நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ நம்ம டெபுட்டி ஷெரீஃப் என்ன கேட்குறாருன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டதோடனே அதை நீயே பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொன்னதோடனே நம்ம டெபுட்டி ஷெரீஃப் இப்படி சொன்னீங்கன்னா எப்படி, நீங்கள் வந்து எல்லாத்தையுமே பார்த்தா தான் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னதோடனே நம்ம ஷெரீஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று இறந்து போயிருக்கணும், நம்ம ஃபாதர் வந்து அந்த இடத்துல இருந்ததுனால ஃபாதர் இறந்து போயிருப்பாரு, அதனால இவருக்கு ஒரு கில்ட்டாக இருக்கும், நம்மளால தான் ஃபாதர் இறந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப்க்கு ஒரு கில்ட்டாக இருக்கிறதுனால இவர் வந்து பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டே பேசுகிறாரு. நான் தான் அங்கே இறந்து போயிருக்க வேண்டியது, ஆனால் நம்ம ஃபாதர் இறந்து போயிட்டாரு, எல்லாத்துக்குமே நான் தான் காரணம் அப்படின்ற மாதிரி இவருக்குள்ள ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது. நம்ம ஷெரீஃப் இப்படி சேடாக பேசுனதுக்கப்புறம் நம்ம டெப்யூட்டி ஷெரீஃப் இதை பார்த்துட்டு சரி இருக்கட்டும், ஆனால் நம்ம இப்போ ஆக வேண்டிய காரியங்களை பார்த்தாகணுமில்ல, அதனால என்ன பண்ணலான்னா இப்போ காலனி ஹவுஸில் இருக்கிற மக்களெல்லாம் இப்போ டவுனுக்கு வந்துட்டாங்க. டவுனில் இருக்கிற மக்களோட இந்த காலனி ஹவுஸில் இருக்கிற மக்களும் ஒன்றா இணைஞ்சு வாழ்ந்தாதான் இப்போதைக்கே நம்மளால் சர்வே பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி டெப்யூட்டி ஷெரீஃப் சொல்கிறாரு. இதை பார்த்தோன்னே ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா நல்ல ஐடியா தான், இதை நீ போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி சொன்னதோடனே நம்ம டெப்யூட்டி ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும், நீங்கள் வந்தால் தான் ஆகும், நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதானே எனக்கு ஒரு வேலை இருக்குது, அதனால் நான் என்னால் வர முடியாது, நீயே போய் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி, இல்லை என்னால் பார்த்துக்க முடியாது அப்படின்ற மாதிரி இந்த டெப்யூட்டி ஷெரீஃப் மறுபடியும் சொல்கிறாரு. அப்போ நம்ம ஷெரீஃப்க்கு என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல. உடனே என்ன சொல்லிடுறாருன்னா, நான் வந்து இப்போ ஷெரீஃபாக இருக்கிறேன், ஒரு காலகட்டத்துக்கு மேலே நான் இருக்க மாட்டேன், நீ தான் எல்லாத்தையுமே பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும், அதாவது என்னோட பொறுப்புக்கு அடுத்தது நீ தான் வர்ற மாதிரி இருக்கிற, அதனால் நீ தான் எல்லாத்தையுமே பார்த்துக்கணும், எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, நான் போகிறேன், அதனால் நீயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட போய் பேசி அவங்களுக்கு புரியுற மாதிரி எடுத்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டவுன்லேயே வாழ சொல்லு அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொல்லிடுறாரு. இதை கேட்டதானே அவர் எதுவும் பேச மாட்டேங்கிறாரு நம்ம டெபுட்டி ஷெரீஃப். இதை காட்டிட்டு அடுத்த சீனே நம்மளுக்கு நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா நேராக வந்து பார்த்தீங்கன்னா நான் சர்ச்சோட பேஸ்மெண்ட்டுக்கு போகிறாரு. பேஸ்மெண்ட்டில் சாரா வந்து அந்த பக்கம் இந்த பக்கம் நடந்துட்டு இருக்கிறா, ஏன்னா ஃபாதர் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி. போயிட்டு நம்ம ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்சம் நடந்து போகலாமா வரையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இதை வந்து நம்ம ஷெரீஃப் கேட்குறத காட்டிட்டு அப்படியே இந்த ஃப்ரம் சீரீஸோட டைட்டிலை போட்டு இந்த சீரீஸானது ஆரம்பிக்குது. டைட்டில் முடிஞ்சதுன்னா நம்மளுக்கு என்ன காட்டுறாங்கன்னா, நம்ம ஷெரீஃபும் அண்ட் அவரோட ஒய்ஃபும் இந்த எலிஸ் பையனும் 3 பேருமே ஒரு காரில் போயிட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. அதாவது இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸில் இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக்கை நம்மளுக்கு காட்டுறாங்க. இவங்க எல்லாருமே ஜாலியாக பேசிட்டு வந்துட்டு இருக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டிட்டு திரும்பவும் கரண்ட்டில் காட்டுறாங்க. கரண்ட்டில் ஷெரீஃப் என்ன பண்ணியிருப்பாருன்னா, சாராவை கூப்பிட்டு ஒரு காட்டு பகுதிக்குள்ளே நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்படி நடந்து போயிட்டு இருக்கும்போது அவர் பாட்டுக்கு பேசிட்டு வர்றாரு. அப்போ நம்ம சாரா என்ன கேட்குறாருன்னா, ஃபாதர் எங்கே, அவரே இன்னும் வரல அப்படின்னு மாதிரி சாரா பொண்ணு கேட்டதானே நம்ம ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா, ஃபாதர் இல்லை, நேற்று நடந்த ஒரு இன்சிடென்ட்ல மான்ஸ்டர் தாக்கி நம்ம ஃபாதர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொல்கிறாரு. இதை நம்மளுக்கு இப்படியே காட்டிட்டு திரும்ப நம்ம ஜூலி பொண்ணு தான் காட்டுறாங்க. ஜூலி பொண்ணு வந்து நடந்தது எல்லாமே நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் கிட்ட அண்ட் ஈத்தன் கிட்டையும் சொல்லிட்டு இருக்கிறா. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி மான்ஸ்டர்ஸ் உள்ள வந்துச்சு, நானும் விக்டரும் மேலேருந்து கீழே இறங்கினோம், இறங்குனோடனே காட்டுக்குள்ளே போனோம், அங்கே ஒரு மரம் இருந்தது, அந்த மரத்துக்குள்ளே போனதோடனே நான் பேஸ்மெண்ட்குள்ளே போயிட்டேன் அப்படின்னு மாதிரி ஜூலி பொண்ணு சொல்லிட்டு இருக்கும்போது ஈத்தன் உடனே என்ன சொல்கிறான்னா, அந்த ட்ரீயை பற்றி எனக்கு தெரியும், அது வந்து ஃபார் அவர் ட்ரீ, அந்த ட்ரீயை பற்றி விக்டர் எனக்கு சொல்லியிருக்கான், அந்த ட்ரீயில் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உள்ளே போனாங்கன்னா அது டிஃப்ரெண்ட்டான பிளேஸுக்கு கூட்டிகிட்டு போகும் அப்படின்ற மாதிரி விக்டர் என்கிட்ட சொல்லியிருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம ஈத்தன் பையன் சொல்கிறான். இதை கேட்டதானே நம்ம ஹீரோ அண்ட் ஹீரோயின் ஷாக் ஆகி பார்க்குறாங்க. அப்போ இந்த ஜூலி பொண்ணு என்ன பண்ணியிருப்பாருன்னா, உட்காந்துருந்த இடத்த விட்டு எந்திரிச்சு போகிறா. எந்திரிச்சு போனதானே நம்ம ஹீரோயினும் பின்னாடியே போகிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு மாதிரி கேட்டதானே இந்த ஜூலி பொண்ணு அழுக ஆரம்பிச்சிட்றா. ஏன்னா இவ வந்து நேற்று நடந்த எல்லா விஷயத்தையுமே பார்த்துருப்பா. இதுக்கு முன்னாடி நம்பாமல் இருப்பா, ஒரு மாதிரி இதெல்லாம் கட்டுக்காத அப்படின்ற மாதிரி நம்பாமல் இருப்பா. இந்த மாதிரி நடந்தது எல்லாத்தையுமே பார்த்ததுன்னா இவளுக்குள்ளே வந்து ஒரு பயம் ஒன்று ஏற்பட்டிருக்கும். அந்த பயத்தினால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்போ அழுக ஆரம்பிச்சிருப்பா. அதாவது நம்ம இந்த குடிகாரன் என்ன பண்ணியிருப்பான்னா, நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வந்திருப்பான். இவங்கிட்ட நம்ம அம்மா வந்து ஒரு புக் ஒன்று எடுத்து கொடுத்தாங்க பார்த்தீங்களா, ஸ்டோரேஜ் ரூம்லேருந்து. அந்த புக்கில் ஒரு ஃபோட்டோ ஒன்று இருந்திருக்கும். அந்த ஃபோட்டோவில் ஒரு நபர் வந்து ஃபோட்டோ எடுத்திருப்பாரு. அதாவது அவரையே டைனர் முன்னாடி வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்திருப்பாரு. ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்டில் விக்டர் பையன் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அதுவும் சின்ன வயசில் நடந்து போகிற மாதிரி இருக்கும். அப்போ இவனுக்கு புரிய வருது, விக்டர் வந்து ஆரம்பத்துலேருந்தே இந்த டவுனில் இருக்கா அப்படின்ற மாதிரி இந்த குடிகாரன் புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணுறான்னா விக்டரை தேடி அலைஞ்சிருப்பான். ஆனால் நேற்று காலனி ஹவுஸில் நடந்த சம்பவத்தினால விக்டர் வந்து எங்கே தேடினாலும் கிடச்சிருக்க மாட்டான். அதனால ஜூலி பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக விக்டர் கூட இருந்ததுனால விக்டர் எங்கே இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்கறக்காக ஜூலியை பார்க்கறதுக்காக நம்ம ஹீரோவோட வீட்டுக்கு வந்திருப்பான். அப்போ நம்ம ஹீரோ தடுக்கிறாரு. அப்படி தடுத்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, எதுக்காக நீங்கள் வந்து அப்படின்னு மாதிரி கேட்கும்போது இவன் சொல்கிறான், இந்த மாதிரி விக்டரை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அதனால் நான் ஜூலி கிட்ட பேசி ஆகணும் அப்படின்னு மாதிரி சொன்னதானே நம்ம ஹீரோ அலோவ் பண்ண மாட்டேங்கிறாரு. ஏன்னா அவளே பயத்தில் இருக்கிறா, இப்போ இவன் போய் பேசி அந்த பயம் வந்து இன்னும் அதிகமாயிரும் அப்படின்ற மாதிரி இவனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ விட மாட்டேங்கிறாரு. இவனும் எவ்வளவோ ட்ரை பண்ணுறான், நான் இங்கேருந்து தப்பிக்க தான் ட்ரை பண்ணுறேன், இந்த ஃபோட்டோவை பாரு விக்டர் இருக்கான், அதனால விக்டர் எங்கே இருக்கான்னு நான் கேட்டே ஆகணும் அப்படின்னு மாதிரி இவன் துடிக்கும்போது நம்ம ஹீரோ தடுத்து, இங்கே பாரு உனக்கு அவ்வளோதான் மரியாதை, இங்கேருந்து போயிரு, என் பொண்ணை தொந்தரவு பண்ணாத அப்படின்ற மாதிரி அனுப்பிடுறாரு. இவனுக்கு வேற வழி இல்லாதனால இவனு திரும்ப போயிடுறான். திரும்பவும் நம்மளுக்கு அந்த பிளாஷ்பேக்கை தான் காட்டுறாங்க. நம்ம ஷெரீஃபும் அண்ட் எலிஸ் பையனும் அண்ட் அவரோட ஒய்ஃபும் வந்து பார்த்திங்கன்னா 3 பேருமே அந்த டவுனுக்கு வந்திருப்பாங்க. இவங்க எப்படி வந்திருப்பாங்கன்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். ஒரு மரம் ஒன்று விழுந்திருக்கும், மேலே காகங்கள் பறந்துட்டு இருக்கும். அதை பார்த்துட்டு சரி நம்ம சுற்றி போகலாம் அப்படின்ற மாதிரி சுற்றி போகும்போது இந்த டவுனுக்கு வந்து ரீச் ஆயிருப்பாங்க. அப்படி ரீச் ஆனதுடனே கரெக்டாக காருக்கு நேராக ஒரு நபர் வந்து நிற்கிறான். யாருன்னு பார்த்தா நம்ம ஃபாதர். ஃபாதர் வந்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள் நைட் ஆக போகுது, வெளியே இருக்கிறது சேஃப் இல்லை, இங்கே பாருங்கள் என்னை நம்ப வேண்டாம், ஆனால் நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் வெளியே இருந்தால் உங்களை உயிருக்கு தான் ஆபத்து அப்படின்னு மாதிரி நம்ம ஃபாதர் சொல்கிறாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஷெரீஃபோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இவரெல்லாம் நம்பாதீங்க, உடனே வண்டி எடுங்க, நம்ம இங்கேருந்து போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது நம்ம ஹீரோவும் வண்டி எடுக்க தான் ட்ரை பண்ணுறாரு. அந்த சமயத்தில் ஒரு மான்ஸ்டர் வந்து உருமுற சவுண்ட் ஒன்று கேட்குது. அதாவது ஒரு வித்தியாசமான சவுண்ட் ஒன்று இவங்க காது கேட்குது. அப்படி கேட்டதோடனே எல்லாருமே பயப்படுறாங்க அந்த சவுண்டை கேட்டுட்டு. அப்போ நம்ம ஃபாதர் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் என்னை நம்பவே வேண்டாம், ஆனால் நான் சொல்கிறது கேட்டுங்க, வெளியே இருந்ததுன்னா உங்கள் உயிருக்கு தான் ஆபத்து. நம்ம ஃபாதர் வந்து இப்படி சொன்னதோடனே திரும்ப அந்த மான்ஸ்டரோட சவுண்டு கேட்குது. அது இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொடூரமாக கேட்குது. இப்படி கொடூரமாக சத்தமாக கேட்டதோடனே எல்லாருமே பயப்பட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஃபாதர் சொன்னபடி அவர் கூடயே போய் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி இருக்குது. அதாவது என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கீழே அந்த மண்ணுக்கு அடியில் ஒரு பேஸ்மெண்ட் மாதிரி செட் பண்ணி அந்த பேஸ்மெண்ட்குள்ளே போய் எல்லாருமே நின்றுட்டு இருப்பாங்க. அங்கே யார் யார் இருப்பாங்கன்னா, 7வது எபிசோடில் ஒரு வயசான நபர் இருந்திருப்பார், பார்த்துருப்பீங்களா? நம்ம எலிஸ் பையன் கூட சண்டைக்கு தானே. அந்த வயசான நபரும் நம்ம பெரியம்மாவும் அண்ட் நம்ம ஷெரீஃபு அண்டு ஷெரீஃபோட ஒய்ஃபு எலிஸ் பையன் அண்டு ஃபாதர் இவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. இவங்களை தவிர யாருமே இல்லை. இவங்க எல்லாருமே நின்றுட்டு இருக்கும்போது நம்ம ஃபாதர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், எனக்கு கண்டிப்பாக தெரியும் உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது, அந்த கேள்விகள்லாம் நீங்கள் கேட்கணும்னு துடிக்கிறீங்க, ஆனால் நான் சொல்கிறேன் நம்ம யாருமே சத்தம் போடக்கூடாது. அப்படி நம்ம சத்தம் போட்டோம்னா நம்ம இங்கே தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி அந்த மான்ஸ்டர்ஸ் கண்டுபிடிச்சிரும். அதனால் எல்லாருமே அமைதியாக இருங்க, சூரியன் வந்ததுக்கப்புறம் உங்களோட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஃபாதர் சொல்வார். இது நம்மளுக்கு இப்படியே காட்டிட்டு திரும்பவும் கரண்ட்டில் காட்டுறாங்க.
கரண்ட்டில் வந்து நம்ம ஹீரோவும் இந்த குடிகாரனும் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பெரியம்மா கிட்ட போய் பேசுகிறாங்க. பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி காலனி ஹவுஸ்க்கு மேலே ஒரு எம்டி இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல நாங்கள் ஒரு டவர் ஒன்று பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம். அந்த டவரை பில்ட் பண்ணுறது மூலிமா ஒரு சிக்னல் ஒன்று கிடைக்கும். அந்த சிக்னல் வச்சுட்டு பக்கத்தில் யாராவது இருந்தாங்கன்னா அதை பிக்கப் பண்ணி நம்ம இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி ஒன்று கிடைக்கும். அதை வந்து நாங்கள் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதுக்கு உங்களோட பர்மிஷன் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா கிட்ட கேட்டதோடனே நம்ம பெரியம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படி கேட்டதோடனே நம்ம பெரியம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுக்கு முதல்ல நேற்று என்ன நடந்ததுன்னு தெரியுமா, எத்தனை பேர் இங்கே இறந்தாங்கன்னு தெரியுமா, மொத்தமாக 14 பேர் இறந்து கிடக்குறாங்க, அதுவும் நீங்கள் நின்றுட்டு இருக்கிற இந்த மலையில் அவங்களோட பாடி அங்கங்கே இருக்குது, நான் அதை எடுத்துகிட்டு வந்து புதைச்சிட்டு இருக்கிறேன், ஆனால் அது தெரியாமல் நீங்கள் வந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறீங்க. அண்டு இன்னும் எவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப இந்த காலனி ஹவுஸ்க்கு வருவாங்கன்னு தெரில, எல்லாருமே என்னோடய மக்கள் தான், அவங்க தான் இறந்து போயிருக்காங்க.
அவங்களே இல்லாத இந்த காலனி ஹவுஸில் நீங்கள் டவர் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, சரி பில்ட் பண்ணிட்டு போங்க அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சேடாக இருப்பாங்க. எதனாலனா அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலனி ஹவுஸ் தான் அவங்களோட குடும்பம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்திருப்பாங்க. இப்போ அந்த குடும்பத்தில் 14 பேர் இறந்து போனதோடனே இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கில்ட்டாக இருக்கும். தன்னால் தான் நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் தான் அவங்கள சரியாக பார்த்துக்கல அப்படின்ற மாதிரி ஒரு கில்ட் வந்து இவங்ககிட்ட இருக்கும். இதை நம்மளுக்கு இப்படியே காட்டிட்டு திரும்ப நம்ம ஷெரீஃபை தான் காட்டுறாங்க. நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா, காட்டுக்குள்ளே சின்னதாக ஒரு மர வீடு மாதிரி இருக்குது. அந்த வீட்டுக்கு நம்ம சாராவை கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஒரு சேர் இருக்குது, அந்த சேரில் உட்காரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு என்ன சொல்கிறாருன்னா, நான் திரும்பவும் டவுனுக்கு போயிட்டு நைட் ஆகிறக்குள்ளே நான் இங்கே வந்துடுவேன். நான் வந்து ஒரு சில பொருட்களை வந்து பேக் பண்ணிட்டு வரேன். அந்த பொருட்களை பேக் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இங்கிருந்து கிளம்புறோம் அப்படின்னு மாதிரி சொன்னதுன்னே நம்ம சாரா பொண்ணு என்ன கேட்குறாங்கன்னா, எங்கே கிளம்ப போகிறோம், நம்ம இந்த டவுனை விட்டுட்டு எதுக்காக போகிறோம் அப்படின்ற மாதிரி கேட்டதோடனே நம்ம ஷெரீஃப் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நம்ம இந்த டவுனை விட்டுட்டு எப்படி தப்பிச்சு போகிறதுன்ற வழியை தேடி நம்ம இந்த காட்டுக்குள்ளே போக போகிறோம் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொல்கிறாரு. நம்ம இது சொன்னதானே நம்ம சாரா பொண்ணு எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறா. அண்ட் அதே சமயத்தில் நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா, இவ எங்கேயுமே தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு ஹேண்ட் கப் ஒன்று எடுக்கிறாரு. அப்படி எடுக்கும்போது நம்ம சாரா பொண்ணு என்ன சொல்கிறான்னா, இங்கே பாருங்கள், நான் எங்கேயுமே தப்பிச்சு போக மாட்டேன், நான் இங்கேயே தான் இருப்பேன், நீங்கள் வர்ற வரைக்கும் எனக்கு வந்து உதவி தேவை. அண்ட் இந்த டவுனில் இருக்கிற மக்கள் வெளியே தப்பிச்சு போகிறதுக்கு ஒரு வழி கிடைக்கும்னா அந்த வழியை தேடுறதுக்கு நானும் ரெடி அப்படின்ற மாதிரி சாரா பொண்ணு சொல்கிறா. இதை கேட்டதோடனே நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா, ஹேண்ட் கப் போடாமல் விட்டுறாரு. ஃப்ளாஷ்பேக்கு தான் நம்மளுக்கு காட்டுறாங்க. ஃப்ளாஷ்பேக்கில் நம்ம ஃபாதர் அண்டு நம்ம ஷெரீஃபு, ஷெரீஃபோட ஒய்ஃபு, எலிஸ் பையன் சொல்லிட்டு எல்லாருமே அண்டர் கிரவுண்டை விட்டு வெளியே வராங்க. ஏன்னா விடிஞ்சிருச்சு. இப்படி வெளியே வந்து பார்க்கும்போது அங்கே ஒரு சில மக்கள் இறந்து கிடக்குறாங்க. இதை பார்த்ததோடனே எல்லாருமே ஒரு மாதிரி நின்று பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஃபாதர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வேணா வாங்க டைனர் இருக்குது, டைனரில் போய் உட்காந்து என்னாச்சு ஏதாச்சு அண்ட் உங்களோட கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படின்னு மாதிரி நம்ம ஃபாதர் சொல்கிறாரு. இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்து பேசுகிறாங்க. அப்போ ஃபாதர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, நம்ம எங்கே இருக்கிறோம், எதுக்காக இது நடக்குது, நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மான்ஸ்டர்ஸ் வந்து நம்மளை கொல்ல துடிக்குது, இதெல்லாம் எதுக்கு நடக்குது அப்படின்றது யாருக்குமே தெரியாது அப்படின்னு மாதிரி சொல்லும்போது ஷெரீஃபோட ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இடத்துல யார் பில்ட் பண்ணா, எதுக்காக இது நடக்குது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, எங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது, நாங்கள் வந்து இப்படி தான் சர்வே பண்ணிட்டு இருக்கிறோம், நைட் டயத்தில் நாங்கள் சர்வே பண்ணுறதுன்றது பெரிய ஒரு காரியமாக இருக்குது, ஏன்னா எங்களோட உயிரை வந்து பார்த்திங்கன்னா காப்பாற்றிக்கிறதுக்கு நாங்கள் நிறையவே போராடுறோம் அப்படின்ற மாதிரி ஃபாதர் சொல்லும்போது நம்ம ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிஸ்டத்தை கிரியேட் பண்ணுவோம், அதாவது ஒரு சில ரூல்ஸை போடுவோம். அந்த டவுனில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து கரெக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டு இந்த டவுனை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பில்ட் பண்ணுறதுக்கான ஐடியாஸை பார்க்கலாம். நைட் டயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற ஷெல்டர் வந்து மாற்றிட்டே இருக்கலாம். ஒரே ஒரு ஷெல்டரில் இருக்காமல் நிறைய ஷெல்டரை உருவாக்கி அந்த ஷெல்டரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மக்களை வந்து பார்த்திங்கன்னா மாற்றிட்டே இருக்கலாம். ஒரு ஷெல்டரில் வந்து ஒரு நாள் இருக்கலாம், அண்ட் அடுத்த ஷெல்டரில் வந்து இன்னொரு நாள் இருக்கலாம். இந்த மாதிரி ஷெல்டரை வந்து மாற்றிட்டே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொல்கிறாரு.
இதுக்கு சொன்னதோடனே நம்ம ஃபாதர் என்ன கேட்குறாருன்னா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியுமா, ரூல்ஸ் எல்லாம் உருவாக்குறது நடக்கிற காரியமா அப்படின்ற மாதிரி நம்ம ஃபாதர் சொன்னதோடனே, முடியும், நம்ம சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுவோம், அது வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக போய் முடியும் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் சொல்கிறாரு. இவர் இப்படி சொன்னதோடனே அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாம் மக்கள் வந்து எடுத்துகிட்டு வந்து இந்த டைனரில் வைக்கிற மாதிரி நம்மளுக்கு காட்டுறாங்க. அதாவது இவங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இங்கே தான் நம்ம வாழ்ந்தாகணும், நமக்குன்னு ஒரு ரூல்ஸ் உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃபோட பாலிசியை வந்து இவங்க அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுக்குள்ளே போய் ஏதாவது கிடைக்குதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வரேன், நம்மளுக்கு ஃபுட் ஏதாவது கிடைக்கிறதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வரேன் அப்படின்ற மாதிரி காட்டுக்குள்ளே போவார். அப்படி போகும்போது அங்கே வந்து ஒரு ஆடு ஒன்று இருக்கும். அந்த ஆடை பிடிச்சிட்டு வர்றாரு. அப்போ நம்ம ஃபாதர் பார்க்குறாரு, இது எங்கே உங்களுக்கு கிடச்சிது அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நான் வந்து இதை காட்டுக்குள்ளே பார்த்தேன், அதனால தான் இதை பிடிச்சிட்டு வந்தேன், நம்மளுக்கு வந்து இது ஃபுட்டாக உதவும் அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃபும் சொல்கிறாரு. அந்த சமயத்தில் எலிஸ் பையன் என்ன பண்ணுறாருன்னா, நம்ம ஷெரீஃப் கிட்ட பேச வரான். நம்ம ஷெரீஃப் கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, டேட் இங்கே பாருங்கள், அம்மாவோட நடவடிக்கைகள் சரியில்லை, அவங்க தனியாக பேச ஆரம்பிக்கிறாங்க அண்ட் ஒரு மாதிரி வியர்டாக இருக்கிறாங்க, நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட என்னன்னு பேசுங்க அண்ட் என்ன நடக்குதுன்றதை நீங்கள் கவனிங்க அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா, அதெல்லாம் ஒன்றும் இருக்காது, அதெல்லாம் உங்கள் அம்மாவே பார்த்துப்பா, அவள் வந்து மெரீனில் இருந்தவ, அதனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃபும் சொல்கிறாரு. அந்த சமயத்தில் எலிஸ் பையன் என்ன சொல்கிறான்னா, இல்லை டேட், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே தப்பாக இருக்குது, அவங்க ஒரு மாதிரி வியர்டாக இருக்காங்க, நீங்கள் வந்து என்னன்னு பார்த்தா தான் அது சரியாக வரும் அப்படின்னு மாதிரி சொல்லும்போது நம்ம ஷெரீஃப் என்ன சொல்கிறாருன்னா, சரி நான் அப்புறம் வந்து பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம எலிஸ் பையனை அனுப்பி வச்சிடுறாரு. அனுப்பி வச்சதுக்கப்புறம் திரும்பவும் நம்மளுக்கு இந்த பக்கம் நம்ம ஷெரீஃபோட ஒய்ஃபை தான் காட்டுறாங்க. அவங்க ஒரு பக்கம் நின்றுட்டு ஒரு மாதிரி வியர்டாக ஏதோ ஒன்று பார்த்துட்டு இருக்கிறாங்க. எலிஸ் பையன் வந்ததுன்னு அவங்க ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எலிஸ் பையன் கூட போயிடுறாங்க. இதை நம்மளுக்கு காட்டிட்டு திரும்பவும் அடுத்த நாள் காட்டுறாங்க. அடுத்த நாள் நம்ம ஃபாதர் கிட்ட நம்ம ஷெரீஃப் பேசிட்டு இருக்கிறாரு. நான் திரும்பவும் காட்டுக்குள்ளே போகிறேன், காட்டுக்குள்ளே போய் ஏதாவது நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஷெரீஃப் வந்து திரும்பவும் காட்டுக்குள்ளே போகிறாரு. அப்படி போகும்போது நம்ம ஷெரீஃப் வந்து ஒரு மரத்தை பார்த்துட்டு அந்த மரத்தில் ஏதோ ஒன்று கிடைக்குது அப்படின்ற மாதிரி அதை வந்து எடுத்துகிட்டு இருப்பாரு. அப்போது ஒரு நாய் ஒன்று வருது. அந்த நாயை பார்த்துட்டு நம்ம ஷெரீஃப் என்ன பண்ணுறாருன்னா, ஏ டாமி இங்கே வா, பக்கத்தில் வா அப்படின்னு மாதிரி கூப்பிட்றாரு. ஆனால் அது வந்து பக்கத்தில் வருது. அண்ட் அதே சமயத்தில் நம்ம ஷெரீஃப் பார்த்ததுனே திரும்பவும் ஓட ஆரம்பிக்குது. இவரும் அந்த நாய் பின்னாடியே ஓட ஆரம்பிக்கிறாரு. அப்படி ஓட ஆரம்பிச்சதுன்னே இவர் கொஞ்சம் தூரம் காட்டுக்குள்ளே போகிறாரு. போனதுக்கப்புறம் இவர் எங்கிருந்து வந்தார் அப்படின்றத இவர் மறந்துடுறாரு. அண்ட் அதே சமயத்தில் டவுனை விட்டு ரொம்ப தூரமும் உள்ளே வந்திருப்பாரு காட்டுக்குள்ளே. இப்படி வந்ததுன்னா நைட் டைம் ஆயிடுது. நைட் டைம் ஆனதுன்னே இவரால் வெளியே இருக்க முடியாது. அதனால பக்கத்தில் ஏதாவது இருக்குதா ஷெல்டர் மாதிரி அப்படின்ற மாதிரி தேடுறாரு. அப்போது ஒரு குகை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அந்த குகைக்குள்ளே இவர் போயிடுறாரு. போனதுக்கப்புறம் அங்கே அந்த மான்ஸ்டர்ஸ் வர ஆரம்பிக்குது. இவர் அந்த குகைக்குள்ளே போனதுக்கப்புறம் அந்த மான்ஸ்டர்ஸ் வந்து பார்க்குது. வந்துட்டு இவரை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாமல் திரும்பவும் போயிடுது. அப்போ நம்ம ஹீரோ என்ன பண்ணுறாருன்னா அந்த குகையை சுற்றியும் பார்க்குறாரு. அப்படி சுற்றியும் பார்க்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எழுத்து பொறிக்கப்பட்ட அந்த மந்திர தாயத்துக்கள் இருக்குது. அதாவது இப்போ இவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மந்திர தாயத்துக்கள், அந்த கல்லெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குகையை சுற்றியும் இருக்குது. அதை பார்த்துட்டு இவர் அந்த எல்லா கல்லையுமே வந்து கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. கலெக்ட் பண்ணிட்டு அடுத்த நாள் மார்னிங் வந்து அந்த டவுனுக்கு வராரு. அப்படி வரும்போது நம்ம ஷெரீஃபோட ஒய்ஃப் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற கன்னை எடுத்துட்டு கண்ணில் பட்ட எல்லாத்தையுமே சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ஷெரீஃப் வந்து பார்க்குறாரு, ஏய் இங்கே பாரு என்னாச்சு, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃப் கேட்டதோடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளால் இங்கே சர்வே பண்ண முடியாது, நம்மளால் இங்கே நாள் ரொம்ப நாள் உயிரோடவும் வாழ முடியாது, அதனால எல்லாருமே சாகிறது தான் இதுக்கான ஒரே வழி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாத்தையுமே சுட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம ஷெரீஃப் கிட்டையும் ஒரு கன் இருக்கும். அந்த கன் எடுத்துகிட்டு இங்கே பாரு, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம பேசி தீர்த்துக்கலாம், கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்ற மாதிரி நம்ம ஷெரீஃபோட ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு. ஆனால் அவங்க வந்து கேட்குற மாதிரியே இல்லை. அந்த சமயத்தில் அந்த எலிஸ் பையன் ஓடி வருவான். இதை பார்த்துட்டு இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எலிஸ் பையனும் சுடுறதுக்கு கன் எடுப்பாங்க. இதை பார்த்து ஷெரீஃப் வந்து அவங்கள கரெக்டாக சுட்டுறாரு. இதை வந்து அந்த எலிஸ் பையனும் பார்த்துட்றான். இதை நம்மளுக்கு இப்படியே காட்டிட்டு திரும்பவும் கரண்ட்டில் காட்டுறாங்க. கரண்ட்டில் என்ன ஆகுனா, நம்ம ஷெரீஃப் வந்து காட்டுக்குள்ளே சாராவை விட்டுட்டு திரும்பவும் ஊருக்குள்ளே வந்திருப்பாரு, டவுனுக்குள்ளே. அப்படி வரும்போது டைனர் முன்னாடி நிறைய மக்கள் வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க டைனருக்குள்ளே போகிறக்கு. இவரும் வந்து பார்க்குறாரு, எதுக்காக இதெல்லாம் நடக்குது அப்படின்னு மாதிரி கேட்டதானே நம்ம அம்மா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி இவங்களுக்கு ஃபுட்டு வேணுமாமா, அதனால இவங்க சண்டை கட்டிட்டு இருக்கிறாங்க டைனருக்குள்ளே போக அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம அம்மா தான் இவங்க எல்லாத்தையுமே தடுத்து வச்சிருப்பாங்க, ஏன்னா இவங்க யாருமே உள்ளே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. அப்போ ஷெரீஃப் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு, ஏன் என்ன பிரச்சனை உங்களுக்கு, எதுக்காக இப்படி பண்ணுறீங்க, ரூல்ஸ் எல்லாம் இருக்குதெல்லாம் இது ஏன் மீறுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டதோடனே அண்ட் அங்கே இருக்கிற மக்கள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி காலனிஸில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து எங்கள் கூட தங்க ஆரம்பிச்சிட்டாங்க, நாங்கள் வச்சிருந்த சப்ளைஸையும் எடுத்து அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இப்போ எங்களுக்கு சப்ளைஸ் இல்லை, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்வே பண்ணுறதுக்கு, அதனால எங்களுக்கு தேவையான சப்ளைஸ் வேணும், அதனால் நாங்கள் எடுக்கிறதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னதோடனே நம்ம ஷெரீஃப் வந்து சமாதானப்படுத்துறாரு. இங்கே பாருங்கள், எல்லாருக்குமே சப்ளைஸ் இருக்குது, எல்லாருமே சர்வே பண்ணுறக்கா போதுமான சப்ளைஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது, அதனால் யாருமே கவலைப்பட வேண்டாம், இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் தான், அண்டு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா காலனியூஸில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா காலனியூஸ்க்கு போயிடுவாங்க, அது வரைக்கும் நீங்கள் மேனேஜ் பண்ணுங்கள், சர்வே பண்ண முடியாதா, நம்ம எல்லாருமே ஒரே கம்யூனிட்டி அப்படின்ற மாதிரி சொன்னதோடனே இவர் சொன்ன வார்த்தைக்காக எல்லாருமே அங்கேருந்து போகிறாங்க. நம்ம ஷெரீஃப் அடுத்த சீனை எங்கே போகிறாருன்னா ஹாஸ்பிட்டல் போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம எலிஸ் வந்து அட்மிட் ஆகிருப்பான். அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்கும் அவனோட கைக்கும் காலுக்கும். அப்போ நம்ம ஷெரீஃப் வந்து போய் அவரோட பையனை பார்க்குறாரு. பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப ஃபீலிங்காக பேச ஆரம்பிக்கிறாரு. இங்கே பாரு, நான் உனக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தீங்கு பண்ணதில்லை, அதே மாதிரி வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு நல்ல அப்பாவாக தான் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ நான் இந்த டவுனை விட்டு போக போகிறேன், ஏன்னா நம்ம இங்கேருந்து தப்பிக்கிறதுக்கான ஏதோ ஒரு வழி வந்து காட்டுக்குள்ளே கிடைக்குது அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்காக நான் இந்த டவுனை விட்டு போகிறேன். இதுதான் வந்து நான் உன்னை கடைசியாக பார்க்குறதாகவும் இருக்கலாம், அதே சமயத்தில் வந்து நான் உன் மேலே ரொம்பவே அன்பு வச்சுருக்கேன், அது எப்பவுமே பொய்யாகாது அப்படின்ற மாதிரி இவர் ஒரு மாதிரி ஃபீலிங்காக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாரு. இந்த எலிஸ் பையனும் ஒரு நிமிஷம் நின்று பார்க்குறான். இவர் என்ன பண்ணுறாருன்னா போயிட்டு பேக் பண்ணிட்டு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அப்படி கிளம்ப ஆரம்பிக்கிறதுக்கு போது இந்த எலிஸ் பையன் வந்து பேச ஆரம்பிக்கிறான். இந்த மாதிரி டேட், நான் தான் தப்பு பண்ணிவிட்டு இவ்வளோ நாள் உங்களை அவாய்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கரெக்டாக தான் இருந்திருக்கீங்க, எல்லாமே என் தப்பு தான். அது மட்டும் இல்லாமல் அம்மா இறந்து போகிறதுக்கு காரணம் இந்த இடம் தான், நீங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி பேசிட்டு பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம ஷெரீஃபையும் அனுப்பி வைக்கிறான். இது நம்மளுக்கு இப்படியே காட்டிட்டு திரும்பவும் டவுனில் தான் காட்டுறாங்க. டவுனில் வந்து நம்ம டெபுட்டி ஷெரீஃபும் பெரியம்மாவும் இருக்கிற எல்லா டவுன் மக்களையும் கூப்பிட்டு வச்சு பேசிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், காலனி ஹவுஸில் இருக்கிற மக்கள் எல்லாம் வந்து இப்போ உங்கள் கூட இருக்கிறாங்க. அவங்க இங்கே இருக்கிறது வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் கொடுக்காதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இப்போ தங்கறதுக்கு இடம் இல்லைன்றதுனால தான் உங்கள் கூட வந்து இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே ஒரே கம்யூனிட்டியாக இருந்தால் தான் இந்த டவுனில் வந்து நம்மளால் சர்வே பண்ண முடியும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம ஜிம் வந்து ஒரு ஐடியா வச்சுருக்கான். அவன் வந்து காலனி ஹவுஸ்க்கு மேலே ஒரு பெரிய டவர் ஒன்று பில்ட் பண்ணி அந்த டவரில் வந்து ஒரு ஆண்டனா வச்சு அந்த ஆண்டனால கிடைக்கிற ரேடியோ ஃப்ரீக்குவென்சி மூலிமா பக்கத்தில் ஏதாவது ஹெல்ப் கிடைக்குதா அப்படின்ற மாதிரி ட்ரை பண்ணுறதுக்கு அவன் ஒரு ஐடியா வச்சுருக்கான். அந்த ஐடியா கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் நீங்கள் பண்ணுவீங்கன்றது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை சொல்லிட்டு திரும்பவும் ஷெரீஃபை தான் காட்டுறாங்க. ஷெரீஃப் என்ன பண்ணிடுவாருன்னா, கரெக்டாக சாரா இருக்கிற இடத்துக்கு போய் பார்ப்பாரு. சாரா வந்து எங்கேயுமே போகாமல் அங்கேயே உட்காந்துருப்பாரு. அவரும் வந்து வா சாரா, நம்ம இங்கிருந்து கிளம்புதா அப்படின்னு மாதிரி சாராவை கூப்பிட்டு கிளம்புறாரு. இதை நம்மளுக்கு காட்டிட்டு திரும்பவும் காலனி ஹவுஸ் தான் காட்டுறாங்க. அதை ஒரு லாங் ஷாட்லேருந்து காட்டுவாங்க. மக்கள் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கிற பொருட்களை எல்லாம் எடுத்துட்டு அந்த டவரை பில்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை பார்க்கறதுக்கு அந்த காலனி ஹவுஸ்க்கு போகிற மாதிரி காட்டிட்டு இந்த எபிசோடானது அப்படியே முடிக்கிறாங்க.